சென்னை மாடம்பாக்கம் அருள்மிகு தேனுபுரீஸ்வரர் திருக்கோயில்ல பதினெட்டு தூண் மண்டபத்துல ஒரு தூண்ல வடக்கு பார்த்த மாதிரி சரபேஸ்வரர் இருக்கிறார். யார் இந்த சரபேஸ்வரர்? மகாவிஷ்ணு நரசிம்ம அவதாரம் எடுத்து இரண்யகசிபுவை வதம் செய்த பிறகு அந்த அரக்கனுடைய ரத்தம் நரசிம்மர் உடம்புல பட்டதால அவருடைய உக்கரம் தணியாம உன்மத்தம் அதிகமாகி, அதாவது பைத்தியம் பிடிச்ச மாதிரி பார்க்கிறவங்களெல்லாம் அடிச்சு கொல்றார். அதனால் பயந்து போன தேவர்கள் சிவனிடம் போய் முறையிடுகிறார்கள். சிவன் என்ன பண்றார்? வீரபத்திரரை அனுப்பி நரசிம்மரை அடக்க சொல்றார். ஆனா நரசிம்மம் என்ன செய்து வீரபத்திரரை கட்டி போட்டுடுது. இதை உணர்ந்த சிவபெருமான் பயங்கரமான சரபர் வடிவம் எடுக்கிறார். சரபர்னா என்ன? சிங்கத்தோட முகம், மனிதனோட உடல், கழுகோட ரெக்கைகள். அதாவது பிரத்யங்கரா தேவி, சூலினி இவங்களோட சக்தியை ரெக்கைகளாக கொண்டு பயங்கரமான உருவத்தோட வந்து அந்த நரசிம்மத்தை அடித்து அவரை சம சாந்தப்படுத்தி அவரோட உக்கிரத்தை தணிப்பதாக புராண வரலாறு. அதனால மாடம்பாக்கம் தேனுபுரீஸ்வரர் கோயில்ல ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் மாலை நாலரை மணிலேருந்து ஆறு மணி வரைக்கும் இந்த சரபேஸ்வரருக்கு சிறப்பு பூஜை செய்கிறாங்க. நூற்றுக்கணக்கான மக்கள் அங்கே அந்த பூஜையில் கலந்துக்கிறாங்க. நம்மை பிடித்த பில்லி, சூனியம், ஏவல், இது மாதிரி மற்றவர்கள் நம் மீது கொண்ட காழ்ப்புணர்ச்சி, கெட்ட எண்ணங்கள் எல்லாமே அழிஞ்சு போறதாக மக்கள் நம்புறாங்க. அதனால தேனுபுரீஸ்வரர் கோயிலுக்கு போனால் இந்த சரபரையும் வணங்கிட்டு வாங்க.